Hi friends, welcome back. So இன்றைக்கி நம்ம ஒரு சில நியூ கலெக்ஷன்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ பார்க்கக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸுமே பார்த்தீங்கன்னா என் கைக்குள்ளே தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. நான் கைக்குள்ளே என்ன வச்சுருக்கேன் அப்படிங்கிறது ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா, கெஸ் பண்ணியிருந்தா மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் சொன்னது கரெக்டாக அப்படின்னு பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லை, ஒரு டூ வீக்ஸ் பிஃபோர் வந்து பார்த்தீங்கன்னா நான் குத்துவிளக்கு ஹோல்டர்ஸ்க்கு வந்து ஆஃபர் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தோம். அந்த டைமில் வந்து முருகர் காயின் வந்து கிஃப்டாக கொடுக்குறோன்னு சொல்லியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ரீசன்ட் டேஸில் நிறைய பேர் கால் பண்ணும்போது நாங்கள் சாம்பிராணி ஊதுபத்தி வாங்கும்போது அதுக்கு நீங்கள் வந்து ஆஃபர் வந்து கொடுப்பீங்களா, முருகர் காயின் கூடவே கிஃப்டாக கொடுப்பீங்களா அப்படிங்கிற மாதிரி, இல்லை வேறு சில ஏதாவது ப்ராடக்ட்ஸ் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணும்போதும் கேட்டிருந்தீங்க. ஏன்னா ஒரு சிலர் நான் ஆல்ரெடி ஆஃபர்ஸ் போட்டிருந்த வீடியோவை வந்து க பார்க்கலன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஷார்ட்ஸ் வீடியோ மட்டும் பார்த்துட்டு வந்து என்கொயரிக்கு வந்து இந்த டீட்டெயில் டவுட்ஸ்லாம் வந்து கேட்குறீங்க. ஃப்ரெண்ட்ஸ். ஆக்சுவலாக நம்ம ஷாப்பில் இப்போ ஆஃபர்ஸ் போயிட்டு தான் இருக்குது. அதாவது நம்ம ஷாப்லேருந்து எந்த ப்ராடக்ட்ஸ் நீங்கள் ஆர்டர் பண்ணியிருந்தாலுமே, பர்ச்சேஸ் பண்ணி வாங்கியிருந்தாலுமே அது கூடவே வந்து முருகர் காயின் வந்து நம்ம கிஃப்டாக தான் கொடுத்துட்ருக்கோம். ஸோ தெரியாதவங்களுக்கு இந்த வீடியோ தெரிஞ்சுக்கோங்க. குத்து விளக்கு ஹோல்டர்ஸ்க்கு மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அகல் ஹோல்டராக இருந்தாலும் சரி, இல்லை காமாட்சி அம்மன் தீப ஹோல்டர் வாங்கினாலும் சரி, அது மட்டும் இல்லை நம்ம பூஜைக்கு தே தேவையான மற்ற பொருட்கள், நம்ம பஞ்சகவ்ய விளக்குலேருந்து பஞ்சகவ்ய சாம்பிராணி, அதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா புதுசாக பஞ்சகவ்ய பன்னீர், இது எல்லாமே கொண்டு வந்திருக்கோம். இந்த மாதிரி பூஜா ரிலேட்டட் ப்ராடக்ட்ஸ் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணாலுமே இந்த ஆஃபர் வந்து இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஷாப்லேருந்து அந்த முருகர் காயின் வந்து நம்ம கொடுத்துட்டு தான் இருக்கும். இந்த ஆஃபர் எது வரலும் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் வருடப்பிறப்பு திங்கக்கிழமை வருதுங்க. ஸோ அந்த நாள் வரலுமே ஆர்டர்ஸ் ப்ளேஸ் பண்ணுற எல்லாருக்குமே கூடவே இந்த அழகான முருகர் காயின் வந்து கிஃப்டாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அது மட்டும் இல்லை, அபோவ் தௌசண்ட்க்கு மேலே ஆர்டர்ஸ் ப்ளேஸ் பண்ணுற எல்லாருக்குமே வந்து ஷிப்பிங்கும் ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த புது கலெக்ஷன்ஸ் என்னென்ன அப்படி வந்திருக்கு அதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாங்களா? ஸோ நீங்கள் எல்லாமே கெஸ் பண்ணது கரெக்டாக இருந்தது அப்படிங்கிறத கா பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் சொன்ன அந்த நியூ கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான். ஸோ இருக்கிறதுலே ரொம்ப மினி சைஸில் இருக்கக்கூடிய குட்டி குட்டியான சிலைகள் தான் இது எல்லாமே. பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து கோமாதா, யானை சிலைகள் அதெல்லாம் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஒவ்வொன்றும் என்னென்ன சைஸில் இருக்குது அப்படிங்கிறது பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்னேன் இல்லைங்களா, இன்றைக்கி நாம் பார்க்க போகிற நியூ கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த குட்டி குட்டியாக இருக்கக்கூடிய சிலைகள் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதை விட சின்ன சைஸ் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. ஸோ இருக்கிறதுலே ரொம்ப குட்டி சைஸில் இருக்கக்கூடிய அழகான சிலைகள் தான். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா குட்டியாக ஒரு ஆடு. இதோட அளவு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இப்போ என்னோட அந்த விரலில் நான் வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. இருக்கிறதுலே ரொம்ப சின்ன சைஸு. ஸோ இதில் என்னென்ன சிலைகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குட்டி சைஸில் இருக்கக்கூடிய குதிரை, முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா கால் தூக்கி இருக்க மாதிரி வந்து வரும். அதுக்கடுத்து இந்த அழகான குட்டி எலி. ஸோ பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக க்யூட்டாக இருக்குது பாருங்கள். ஸோ காமிக்கிறது எல்லாமே வந்து பிராஸ் மெட்டீரியல் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த அழகான கோமாதா.
ஸோ ரொம்ப சின்ன சைஸில் இருந்தாலுமே அந்த உருவ அமைப்பு எல்லாமே ரொம்ப நேர்த்தியான ஃபினிஷிங்கில் வந்து இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், அதே மாதிரி அந்த கன்றுக்குட்டி வந்து பால் குடிச்சிட்டு இருக்க மாதிரி வந்து வரும். ஏன்னா பெரும்பாலும் சில பெரிய சிலைகளில் கூட வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி அமைப்பு வந்து கிடைக்காது. பட் இந்த சின்ன சைஸில் இருக்கக்கூடிய கோமாதா நல்லா கிளியர் ஃபினிஷிங்கில் வந்து இருக்கும். முக அமைப்பு எல்லாமே நல்லா தெளிவாக வந்து இருக்கும். முன்பக்கம் இதுதான். ஸோ பின்பக்கம் இது போல தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா யானை. ஸோ அந்த அமைப்பு இது எல்லாமே வந்து நல்லா தெளிவாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சின்ன சைஸில் இருக்கக்கூடிய சிலைகளில் பொதுவாக இந்த முக அமைப்பு இதெல்லாம் வந்து தெளிவாக வராது. பட் ஆனால் இந்த சிலைகளை பொறுத்தவரையிலும் எல்லாமே வந்து நல்லா தெளிவாக உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா யானையிலேயே ரெண்டு விதமாக இருக்குது. ஒன்று வந்து அந்த தும்பிக்கை முன்னாடி வந்து தூக்கி இருக்க மாதிரி இருக்கும், ஒன்று வந்து கீழே இருக்க மாதிரி வரும். ஸோ பாருங்கள், இது வந்து சிறுத்தை. ஸோ இது போல் இப்போ அழகான க்யூட்டான கலெக்ஷன்ஸும் நம்ம ஷாப்க்கு வந்து வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இதோட ஸ்கேல் அளவோ இல்லை டேப் மெஷர்மெண்ட்டில் சொல்ல போனால் ஒரு ஒரு இன்ச்சுக்குள்ளே தான் ஃப்ரெண்ட்ஸ் வரும். ஒரு இன்ச் ஹைட்டில் இருக்கக்கூடிய சிலைகள் தான் இது எல்லாமே. ஸோ அவ்வளோதான் வரும். ஆனால் எல்லாமே அமைப்பு வந்து நல்லா தெளிவாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நூற்றி அறுபது ரூபா தான் வரும். இது வந்து பீஸ் ரேட்டில் தான். எல் எந்த சிலைகளை எடுத்துக்கிட்டாலும் எந்த ஸ்டாச்சூஸ் எடுத்தாலுமே நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நூற்றி அறுபது ரூபா தான். ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஃப்ரெண்ட்ஸ் இந்த விபூதி மடல் தான். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா சின்ன சைஸில் இருக்கக்கூடியது. ஸோ இதுவுமே வந்து பிராஸ் மெட்டீரியல் தான் ஃப்ரெண்ட்ஸ். இதோட அகலம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு மூணு இன்ச் போல் தான் வரும். ஸோ அடுத்து இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய கலெக்ஷன் பார்த்திங்கன்னா இந்த ஓம் சரவண பவா இருக்கக்கூடிய இந்த ஸ்டாண்டு தான் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த எழுத்துக்களோட வடிவம் கிளியராக வந்து கொடுத்துருப்பாங்க. இதுவும் பியூர் பிராஸ் மெட்டீரியல் தான். ஸோ ரெண்டு பக்கமே உங்களுக்கு வந்து அந்த எழுத்துக்கள் வந்து இருக்கும். இது வந்து பூஜை அறையில் நீங்கள் வச்சுக்கிறதோ இல்லை டேபிள் மேலே ஆஃபீஸ் டேபிள் மேலேயோ இல்லை வைக்கணும் அப்படின்னா இது போல் கீழே ஸ்டாண்டும் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம ப்ளேஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்த இந்த க்யூட்டான குட்டி குட்டி சிலைகள் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பார்க்கக்கூடிய இந்த கலெக்ஷன்ஸில் உங்களுக்கு ஏதாவது பிடிச்சிருக்கு, தேவைப்படுது, வாங்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா வழக்கம் போல் நம்ம shop number eight double two zero nine three double seven three டூங்க நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கொரியர் மூலியமாக எல்லா ஏரியாவுக்கும் சேஃபாக சென்ட் பண்ணி விட்ருவோம்.